ஒரு பங்கு ரவா எடுத்துக்கிறோம். அதே டம்ளரில் ஒரு பங்கு கோபுரமாக சர்க்கரையை எடுத்து வச்சுக்கலாம். இதிலேயே கால் பங்கு தேங்காய் துருவல். முந்திரியை ரொம்ப சன்னமாக உடச்சி வச்சுக்கலாம். கிஸ்மிஸ் வச்சுக்கிறோம். ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் போட்டு முந்திரியை போட்டு அதோடையே நீங்கள் கிஸ்மிஸையும் போட்டு கிஸ்மிஸ் உப்பி வந்ததுக்கப்புறம் தேங்காய் போட்டு நல்லா வறுத்துருங்க. எண்பது சதவீதம் தேங்காய் ஃப்ரை ஆயிடணும். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யில் ரவையை போட்டு வறுக்கிறோம். அது நல்லா மணம் வர்ற அளவுக்கு இருபது சதவீத ஃப்ளேம்லேயே வறுக்கணும். நிறம் மாறிடக்கூடாது. அது கருகிருங்கிறதுனால கொஞ்சமாக தண்ணி போட்டு சர்க்கரையை போட்டு அது மிதக்க தண்ணி ஊற்றுறோம். உங்களுக்கு அப்படி கணக்கு தெரியலன்னா அரை பங்கு தண்ணி விட்டுக்குங்க. இந்த வறுத்த ரவையை லைட்டாக ஒரு பல்ஸ் கொடுத்து அரைக்கிறதுனால நீங்கள் அரைச்சிக்கலாம். நம்ம இப்போ அரைக்கலை. முதல்ல பெரிய பெரிய குமிழிகளாக வரும், அதுக்கப்புறம் சின்ன குமிழியாக வரும். இப்போ வந்து பாகுக்கு ரெடி ஆயிரும். ஒரு கம்பி பாகு இப்போ வந்துடும். இதுதான் பதம் உங்களுக்கு எல்லா லட்டுகளுக்குமே. பாருங்கள், ஒரு கம்பி இப்படி ஸ்டிக்கியாக நிற்கிது. இப்போ சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டோம். ரவையை கொட்டிக்கிட்டு நல்லா இந்த கையால் கிளறி விட்டுருவோம். நல்லா தள தளன்னு தான் இருக்கும், தயிர் போல் தான் இருக்கும். இருபது நிமிஷத்தில் கெட்டிப்பட்டுரும். இப்போ வறுத்த சாமான்களை இதில் போட்டு கிளறி கொடுத்துர்லாம். ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். நெய் வந்து இப்போ போடக்கூடாது. நெய் போட்டோன்னா கெட்டிப்படாது. ஆனால் ஒரு கம்பி எடுத்துட்டால் கண்டிப்பாக கெட்டிப்பட்டுரும். நீங்கள் எவ்வளவு ரவை போட்டாலுமே தப்பாது பதம். பாருங்கள், அஞ்சு நிமிஷத்தில் இவ்வளோ கெட்டியாக இருக்குது. இப்போ பாருங்கள், பதினஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்குறோம். இது கொஞ்சம் சூடு, சட்டி கொஞ்சம் சூடாக இருக்குது, அதனால இடுக்கியில் பிடிச்சிருக்கேன். பாருங்கள், பொல பொலன்னு உதிர்ந்து வந்துருச்சு. இப்போ நெய் தொட்டுக்கிட்டு உங்களுக்கு தேவையான சைஸில் உருண்டைகளாக பிடிச்சிக்கலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் நெய் விடுறேன் கால் கிலோ ரவைக்கே. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நெய் தொட்டுக்கிட்டு தேவையான அளவுக்கு லட்டுகளாக பிடிச்சிக்கலாம். இது உடனே பத்து நிமிஷத்தில் இறுகிரும். ஆனால் சாப்பிட்றதுக்கு எட்டு மணி நேரம் ஆகும். அது நான் உங்களுக்கு நிறைய குறிப்புகளுமே நான் பின்னாடி தரேன். இந்த ரவா லட்டு என்னோட பெரியம்மாவுக்கு சமர்ப்பணம் பண்ணிக்கிறேன். அதுக்கான காரணமும் நான் பின்னாடி சொல்கிறேன். பாருங்கள், கால் கிலோ ரவாவுக்கு எத்தனை லட்டு வந்திருக்கு பாருங்கள்.
ரவா லட்டு ரொம்ப ஆத்தென்டிக்கான லட்டு. நினச்ச மாத்திரத்தில் செய்கிறது. நெய் ரொம்ப தேவையில்லை. இது என்னோட பெரியம்மா, அவங்களுக்கு நான் இந்த ரவா லட்டுவை சமர்ப்பணம் பண்ணுறேன். இப்போ அவங்க இறந்து ஒரு இப்போ ஒரு பதினஞ்சு நாட்கள் ஆகுது. இன்றைக்கி இன்றைக்கி டேட்டுக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல இன்றைக்கி நான் இதை பதிவு பண்ணுறேன்.
ரொம்ப கிட்ட இருக்க அந்த ஒன்று ரெண்டு அந்த கைமணம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இது என்னோட பெரியம்மா, என் அம்மாவோட பெரிய அக்கா, அவங்கள பார்த்து தான் நான் இந்த சமைக்கிறதுல எனக்கு ஆர்வத்தை கொடுத்தது என்னோட பெரியம்மா. அவங்களோட பாதம் பணிஞ்சு இந்த ரவா லட்டை உங்கள் எல்லாத்துக்கும் சமர்ப்பிக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் இந்த மெத்தடில் செய்து பாருங்கள், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ரவா லட்டு நீங்கள் எந்த முறையில் செஞ்சாலும், அதாவது அரைச்சி நெய் போட்டு பண்ணாலும், இல்லை பால் போட்டு பால் ரவா லட்டு பிடிச்சாலும், இல்லை இந்த ப பாகு ரவா லட்டு இப்போ நம்ம செஞ்சதை செய்தாலுமே எட்டு ஹவர் அதை ஊற விடணும். லட்டை பிடிச்சி வச்சு உடனே சாப்பிட்டோம்னா ருசி நீங்கள் எப்படி செய்தாலுமே கிடைக்காது. அந்த ரவை ஊறுறதுக்கு எட்டு மணி நேரம் விட்டிங்கன்னா அதனுடைய உண்மையான டேஸ்ட்டை உங்களால் உணர முடியும். இது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு உங்களுக்கு. இப்போ யாருக்காவது நீங்கள் ரவா லட்டு எடுத்துகிட்டு போகணுன்னு நினச்சிங்கன்னா மு முந்தின நாளே நீங்கள் செஞ்சு வச்சிடலாம். அப்போ அடுத்த நாள் நீங்கள் எடுத்துகிட்டு போகும்போது அந்த ருசியை அவங்களால உணர முடியும்.
நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.